வணக்க மக்களே, நாம் அந்த ஆரோக்கியமான பதிவில் தண்ணீர் நாம் குடிக்கிறதால நம்முடைய உடலுக்கு என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். தண்ணீர் நம்முடைய உடலுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். போதுமான அளவு தண்ணீர் இல்லை அப்படின்னா நமது உடலில் நீர் சத்து குறைந்து பல்வேறு நோய்கள் நமக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை தவிர்க்கிறதுக்கு நமது உடலை நாம் எப்போதுமே நீரேற்றத்தோட வைத்திருக்க வேண்டியது அவசியம். நம்மில் சிலர் யோகாசனங்களை செய்வதன் மூலமாக அவங்களுடைய நாள்களை வந்து தொடங்குவாங்க. இன்னும் சில பேர் காலை உணவு, டீ காஃபி எடுத்துக்கிறது, இந்த மாதிரி சமயங்களில் வந்து பார்த்தோம்னா அவங்களுடைய நாளை தொடங்குவாங்க. இந்த நடவடிக்கைகள் அனைத்துமே நம்முடைய உடல் மற்றும் மனநலத்தை கவனித்துக் கொள்ளக்கூடிய நோக்கத்தோடு தான் செய்யப்படுது. இருந்தாலும் நம்ம காலையில் எழுந்ததுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய முதல் விஷயம் நம்மளுடைய உடலை நீரேற்றமாக வைத்திருக்கிறதுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டும் அப்படின்றது தான். ஸோ வெறும் வயிற்றில் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் அன்றைய நாள் முழுக்க நமக்கு வந்து எனர்ஜியாக இருக்கும். எனவே காலையில் எழுந்து தான் நம்ம முதல்ல செய்ய வேண்டியது தண்ணீர் குடிக்கிறது தான். அதுவும் நீங்கள் வெறும் வயிற்றில் கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணீரை குடிக்கும் போது இன்னும் உங்களுக்கு வளர்ச்சிதை மாற்றம் அதிகரிக்கப்படும். அதாவது மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் ஆகி எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். ஸோ தண்ணீர் குடிக்கிறதால கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உணவு விரைவாக ஜீரணமாகுவதற்கு நம்ம தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ நீங்கள் உடல் எடையை வந்து குறைக்க முயற்சிக்கிறீங்க அப்படின்னா காலையில் வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கிறது உயிர் வேதியியல் செயல்பாட்டை சுமார் இருபத்தைந்து சதவீதம் உங்களுக்கு அதிகரிக்கும். இது உணவை விரைவாக ஜீரணிக்க ஹெல்ப் பண்ணும். இதனால் கொழுப்பை கரைத்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த நடைமுறை வந்து நீண்ட காலத்திற்கு ஆரோக்கியத்தை உங்களுக்கு மேம்படுத்தும், எடையை குறைக்கிறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சதுக்கு அப்புறம் கழிவுகள் வெளியேற்றப்படும். இதனாலே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த பசி நேரத்துக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். தேவையான உணவுகளை மட்டும்தான் சாப்பிடுவீங்க. தேவையில்லாத நொறுக்கு தீனிகள், அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. அதனால் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு வந்து கண் கரைஞ்சி உங்களுக்கு வந்து சத்தாக மாற்றப்படும். ஸோ உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்குமே உணவு விரைவாக ஜீரணமாகிறதுக்குமே தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதுவும் வெதுவெதுப்பான தண்ணீர் எடுத்துக்கொள்வது இன்னும் நல்லது. குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கும் நம்ம தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது. வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறதால குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எளிதில் வெளியேறிடும். எந்த விதமான பிரச்சனையுமே அது வந்து ஏற்படுத்தாது. நம்ம எந்த விதமான எஃபர்ட்டும் போடணும் அப்படின்றதும் கிடையாது. ஸோ நீங்கள் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்கும் போதே குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அனைத்துமே வெளியேறிடும். தினமும் நம்ம தொடர்ந்து ஒரே டைம்ல தண்ணீர் குடிக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு நம்ம ரொம்ப நல்லது. தினமும் ஒரே நேரத்தில் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியேறிடும் போது பல பிரச்சனைகள் நமக்கு வந்து மறைஞ்சிரும். குறிப்பாக அந்த குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியேறும் பொழுது நமக்கு எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமும், கடுமையான மலச்சிக்கலும், அப்புறம் குடலில் கழிவுகள் தேங்குவதெல்லாம், முகத்தில் வந்து சருமம் சார்ந்த தொற்று ஏற்படுவது, முகப்பருக்கள் ஏற்படுவது, இது போன்ற பிரச்சனை இருக்காது. ஸோ இந்த குடலில் இருக்கக்கூடிய கழுகு க அழுக்குகளை நம்ம வெளியேற்றிக்கிறோம், கழிவுகளை வெளியேற்றிக்கிறோம்னாலே பசி நேரத்துக்கு நமக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். அதுக்காக தான் நம்ம தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நம்முடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது தண்ணீர். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு வந்து அதிகரிக்கும். நம் உடலில் திரவ சமநிலையை பராமரிக்கிறதுக்கு தண்ணீர் அவசியம். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படுது.
இது பல்வேறு நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்கிறது. நாள் முழுவதும் காலை முதல் தொடர்ந்து தண்ணீர் குடிக்கிறது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே நமக்கு வந்து மேம்படுத்தும். அதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற இப்போ நமக்கு ஏற்படக்கூடிய இந்த பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஒற்றை தலைவலியை குறைக்கக்கூடியது தண்ணீர். அடிக்கடி ஒற்றை தலைவலி வருவதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் நீர் பற்றாக்குறை தான். ஸோ நீரிழப்பு ஒற்றை தலைவலியை நமக்கு தூண்டும். அதனால் நம்ம வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கிறது, அடிக்கடி நம்ம வந்து நம்மளுடைய உடல் வறட்சி ஏற்படாத அளவுக்கு தண்ணீர் குடிச்சிட்டே இருக்கோம் அப்படின்னா இந்த ஒற்றை தலைவலி ஏற்படக்கூடிய வாய்ப்பை நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். குறிப்பாக நமக்கு பல பிரச்சனைகள் வந்து குறையும். கடுமையான அந்த தலைவலி, நீர் சத்தால் ஏற்படக்கூடிய, நீர் சத்து குறைவால் ஏற்படக்கூடிய தலைவலியெல்லாம் நம்ம வந்து க்யூர் பண்ணிக்கலாம். கழிவுகள் அகற்றப்படும் நம்ம தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது. இப்போது வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறதால பசி நமக்கு அதிகரிக்கும். காலையில் வயிற்றில் வந்து உணவு இல்லை. ஸோ இந்த நேரத்தில் நம்ம தண்ணீர் குடிக்கிறது குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதை ஊக்குவிக்கிறதால இந்த நடவடிக்கை பசியை அதிகரிக்கும். அதனாலவே நம்ம ஆரோக்கியமான உணவுகளை தான் எடுத்துக்குவோம். இந்த டீ, காஃபி இந்த இந்த மாதிரி ஆரோக்கியமற்ற உணவுகளை எடுத்துக்கொள்ள மாட்டோம். ஏன்னா டீ காஃபி நம்ம எடுத்துக்கலாம், ஆனால் அது காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவு கிடையாது. நம்மளுடைய உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கப்புறம் அதை செரிமானம் செய்கிறதுக்கான என்சைமை கொடுக்கறதுக்காக தான் டீ காஃபி நம்ம எடுத்துக்கணும். ஸோ அப்புறம் ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கும்போது டீ காஃபி எடுத்துக்கணும். மற்றபடி காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கிறது நல்லது கிடையாது. வயிற்று புறணி எரிச்சல் அது ஏற்படுத்தலாம். அதனால் நம்ம காலையில் வெறும் வயிற்று தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது தான் நமக்கு அது ஆரோக்கியம், கழிவுகளை அது வந்து நமக்கு அகற்றிடும். சருமத்தை மிகவும் பாதுகாக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தண்ணீர். ஸோ வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறதால சருமத்திற்கு பல நன்மைகள் கிடைக்கும். இதன் மூலம் சருமம் இயற்கையான நிறத்தை பெற்று பிரகாசமாக மாறும். அழுக்கு காரணமாக கரைகள் மற்றும் கீறல்கள் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு நம்ம காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் போது, அதுவும் வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கும் போதெல்லாம் அந்த கீறல்கள் அழுக்குகள் எல்லாமே மறைஞ்சிரும், காரைகள் எதுவுமே இருக்காது. குறைபாடு அற்ற மற்றும் பளபளப்பான சருமத்திற்கு தினமும் வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கிறது வழக்கமாக வச்சுக்கோங்க. அதுவும் வெது வெதுப்பான ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்கும்பொழுது சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் கிடைக்கும். மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம் நமக்கு கிடைக்கும். நமக்கு எந்த விதமான சர்ம சுருக்கமும் இருக்காது. தோள்களில் வந்து நமக்கு வறட்சியும் ஏற்படாது. இளமையான முக அமைப்பு நமக்கு இருக்கும். ஸோ நம்மளுடைய கலரெல்லாம் சேஞ்ச் ஆகாது. இருந்தாலும் நம்மளுடைய முகம் வந்து பார்த்தோம்னா பொலிவாக இருக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மத்தை பெற்று எந்த விதமான முகப்பருக்களும் கண் கருவளையங்களும் கரும்புள்ளிகளும் இல்லாமல் சர்மத்திற்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியது தண்ணீர். புற்றுநோய் அபாயத்தை குறைக்கக்கூடியது தண்ணீர். ஸோ வெறும் வயிற்றில் நம்ம தண்ணீர் குடிக்கும் போது பெருங்குடலில் சேரக்கூடிய அசுத்தங்களை வெளியேற்றுவதற்கு அது உதவிகரமாக இருக்கும். இதனால குடல் இயக்கத்தின் விளைவாக குடல் ஆரோக்கியமாகுது மற்றும் நீண்ட காலத்திற்கு பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைக்கப்படுது. பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய் இது எல்லாமே ஆபத்தான நோய்கள் தான். ஸோ இது இரண்டையுமே நம்ம காலையில் தண்ணீர் குடிப்பதன் மூலமாக தடுத்துக் கொள்ளலாம். அதனால பெருங்குடலில் வந்து அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கப்படும். பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய்கள்லாம் நமக்கு வராமல் தடுக்கப்படும், குணமும் படுத்தப்படும். சக்தி நம்மளுடைய உடலுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு, அதாவது நம்மளுடைய உடல் வந்து அன்றைய நாள் முழுவதுமாகவே எனர்ஜியாக, ஆற்றலாக, சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கெல்லாம் தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். காலையில் நம்ம வந்து சோர்வாக நம்மளை உணர்ந்தோம் அப்படின்னா நம்ம உடனடியாக ஒரு கிளாஸ் டம்ளர் வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கலாம். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க தூண்டும். ரத்த சிகப்பணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் நம் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை வந்து கடத்தி செல்லும். ஸோ நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜன் சப்ளை ஆகும்போது ஸோ நமக்கு வந்து அந்த இரும்பு சத்து குறைபாடு நமக்கு எதுவும் இருக்காது. அதனால் அனிமியா என்று சொல்லக்கூடிய இந்த ரத்த சோகை நோயெல்லாம் நமக்கு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். இதனால் நம்மளுடைய மயக்கம் ஏற்படுவது, எந்த வேலையுமே வந்து தெளிவாக வந்து செய்ய முடியாமல் போகிறது, குமட்டல், வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வு, உடல் பலவீனம், ஸோ உடல் சோர்வு ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் நமக்கு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கும். நம்முடைய உடல் வந்து சக்தி இல்லாமல் போகிறதால தான் அந்த பிரச்சனை ஏற்படும். ஸோ அப்போ இரும்பு சத்து கொடுத்து நமக்கு விட்டமின்ஸ், மினரல்ஸ்லாம் கொடுத்து நீரேற்றமாக நம்மளுடைய உடலை வந்து எப்போதுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக வைத்திருக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தண்ணீர் தான். தலைமுடி ஆரோக்கியத்திற்கு நம்ம தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடித்து வந்தோம் அப்படின்னா முடிக்கு தேவையான விட்டமின்கள் மற்றும் சத்துக்கள் கிடைக்கும். உடலில் நீர் சத்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய முடியும் வந்து சேதமடையும், மயிர்கால்கள் வந்து உடையக்கூடியதாக மாறும், எளிதில் வந்து நமக்கு முடி கொட்டுற மாதிரிலாம் பிரச்சனை ஏற்படும். ஸோ இது நடக்காமல் தடுக்கணும்னா நம்ம வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கணும் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். விட்டமின்ஸ், மினரல்ஸ் கிடைக்கும் பொழுது முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஸ்ட்ராங்காக ஆக்கப்படும். அதனால் முடி கொட்டுறது, இளநரை ஏற்படுவது, பித்தநரை ஏற்படுவது, பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இது போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. குறிப்பாக நம்மளுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நம்ம குறைக்கணும்னா தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா தண்ணீரில் வந்து கலோரிகள் இல்லாததால் எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வெறும் வயிற்றை தண்ணீர் குடிக்கும் போது உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். எடையை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தண்ணீர் குடிச்சோம் அப்படின்னா உடல் மற்ற உணவுகளுக்கு ஆசைப்படாது, நொறுக்கு தீனிகளை சாப்பிடாது, அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கொள்வதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதனாலவே நமக்கு வெயிட் அதிகமாகிட்டே போகாது. குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கும். ஸோ அப்போ தான் நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை குறைக்க முடியும். ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்கலாம் வந்து பார்த்தோம்னா கலோரிகள் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். ஸோ பசியை கண்ட்ரோல் எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உணவுகள் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய குறைந்த கலோரி இருக்கக்கூடிய உணவுகளும் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளும் அதை சரி பண்ணிடும். ஸோ அதனால் எப்போதுமே பசியாக இருக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். இப்படி தண்ணீர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய காலை உணவு சாப்பிட்டீங்கன்னா அந்தளவுக்கு நீங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டீங்க. ஸோ பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உடல் எடையை குறைச்சிக்கலாம். இது போல் நிறைய நன்மைகளை பெறுவதற்கு நீரின்றி அமையாது உலகனின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு அப்படின்னு வள்ளுவருடைய வாக்குக்கு இணங்க நீர் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால நம்ம தினமும் நம்ம தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். ஒரு நாளைக்கு மூணு லிட்டருக்கும் குறைவாக நம்ம தண்ணீர் குடிக்கக்கூடாது. மூணு லிட்டருக்கும் அதிகமாக நம்ம எந்த அளவுக்கான தண்ணீர் குடிக்கலாம். அதாவது தாகம் எடுக்கும்போது தண்ணீர் குடிக்கிறோம், தாகம் அடங்கியதுக்கப்புறம் தண்ணீர் குடிக்கிறதை நிறுத்திடணும். ஸோ இதுதான் ஒரு குறிப்பிட்ட மனிதனுக்கு இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அதை குறிப்பிட்ட அளவு வந்து நம்ம தண்ணீர் குடிக்கணும் அப்படின்ற எந்த அளவுமே கிடையாது. அது நபருக்கு நபர் வந்து வேறுபடும். அதனால் தண்ணீர் எடுத்துக்கொண்டு உடலை வறட்சி அடையாமல் பார்த்துக்கொள்ளுங்க. எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.